எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த பரிசுத்த தேவன் இந்த ராத்திரியும் நம் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த தேவனாகிய கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்கி இந்த ஒரு மாத காலம் நம்மோடு கூட இருந்து பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இந்த தேவனுடைய பாதுகாப்பு மட்டும் நம்மோடு கூட இல்லாம போயிருந்தது என்று சொன்னா நம்ம சோர்ந்து போயிருப்போம், நாம் கைவிடப்பட்டிருப்போம். ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். அந்த தேவ ஆவியானவர் இப்பொழுதும் நம்மோடு கூட அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த புதிய மாதத்தில் புதிய நன்மையால், இந்த புதிய மாதத்தில் புதிய ஆசீர்வாதத்தால் கர்த்தர் என்னை நிரப்புவார் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் நம்பிக்கையின்படியே ஆண்டவர் இந்த மாதம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து அதிசயங்களை காண்பிக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அந்த தேவன் என்னோடு கூட இருந்து என்னை உயர்த்தவும் என்னை பயன்படுத்தவும் அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க. இது கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக வெளிப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் இந்த இரண்டாவது மாதத்தில் உங்களை கொண்டு ஆண்டவர் நிறைய காரியங்களை செய்ய போகிறார். கர்த்தர் தீர்க்கமாய் சிலரோடு கூட இந்த ராத்திரி வேளை பேச போகிறார். எடுத்து வாசித்து பாருங்கள். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது இது வாசிக்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை,
ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது.
ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. Praise the Lord. இங்கே வாசிக்கிறோம் நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தில், உன் ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போகிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆபத்து இந்த உலகத்தில் உண்டு. ஆபத்து உன்னை சுற்றிலும் உண்டு. நிறைய காரியத்தாலும் உலகத்தில் உனக்கு உண்டாகிற சில சூழ்நிலையாலும் உனக்கு ஆபத்து இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஆபத்தில் நிற்கிற தேவ பிள்ளை, ஆபத்து சூழ்ந்திருக்கிற இடத்தில் நிற்கிற தேவ பிள்ளை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, ஆபத்தில் நீ சோர்ந்து போகக்கூடாது.
உன் ஆபத்து நாட்களில் நீ சோர்ந்து போகக்கூடாது. நீ சோர்ந்து போனா என்ன ஆகும்னு தெரியுமா? அந்த ஆபத்து ஜெயமெடுக்க ஆரம்பித்து விடும், நீயோ மறைந்து விடுவாய். ஆண்டவர் இந்த ராத்திரி தீர்க்க தரிசனமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டாவது மாதம் இதோ எந்த சூழ்நிலையை பார்த்தும் நீ பயப்படாதே. உன்னை சுற்றிலும் அநேக ஆபத்துகள் உண்டாகி இருக்கலாம். உன்னை சுற்றிலும் அநேக பிரச்சனைகளும் காலத்தால் உண்டாகிற மாற்றங்களும் உண்டாகியிருக்கலாம். மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், உனக்கு எதிராய் நின்றது எல்லாமே மாறி நிற்கலாம். ஆனால் எந்த ஆபத்தை கண்டும் தேவ பிள்ளையாகிய நீ, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற நீ சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்று சொன்னால் உன் ஆபத்தில் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். உன் ஆபத்து நாளில் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். இரண்டாவது மாதம் ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிறார். உன் ஆபத்தை கண்டு நீ ஏன் சோர்ந்து போகிறாய்? நீ ஏன் சோர்ந்து போகிறாய்? ஆபத்தில் சோர்ந்து போகாதே சகோதரனே. உன் ஆபத்து நாட்களில் நீ சோர்ந்து போகாதே சகோதரியே. ஆண்டவர் உன் ஆபத்து நாட்களில் உன்னோடு கூட இருப்பது அதிக நிச்சயமாயிருக்கிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? என் ஆபத்து நாட்களில், என் ஆபத்து காலத்தில் ஆண்டவர் எனக்காக இருக்கிறார்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஹல்லேலூயா. தேவன் ஆபத்து நாளில் உன்னை விடுகிறவர் அல்ல. உன் ஆபத்து நாளில் உன்னை விடுவித்து பார்த்து பாதுகாத்துக் கொள்கிறவர், உன்னை விடுவித்து காத்துக் கொள்கிற தேவன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். வாசிக்கிறோம், உன் ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போகிறது. உன் பலன் குறுகி போகிறது. இதோ உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார். உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார். தேவ பிள்ளைகள் இதோ ஆபத்து சுற்றி நடக்கும் போது முதலாவது செய்கிற காரியம் என்று சொன்னா அந்த ஆபத்தை பார்த்து சோர்ந்து போகிறார்கள். அதுதான் சில நன்மைகளும் சில ஆசீர்வாதமும் நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் தடையாக இருக்கிறது. தேவ பிள்ளைகள் எந்த காலத்திலும் சோர்ந்து போகக்கூடாது. வசனத்தில் வாசிக்கிறோம், ஆவியில் அனலாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், ஜெபியுங்கள். ஏன் சோர்ந்து போகிறீங்க? ஆபத்து காலத்தில் ஏன் சோர்ந்து போகிறீங்க? ஆபத்தை பார்த்து ஏன் சோர்ந்து போகிறீங்க? கர்த்தருடைய வார்த்தை இந்த மாதம் உங்களுக்காக தெளிவாக வெளிப்படுகிறது. ஆபத்தில் நீ சோர்ந்து போகக்கூடாது. ஆபத்தை பார்த்து நீ பயப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஆபத்தை விட பெரியவர், உனக்கு உண்டாகிற பிரச்சனை விட பெரியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் நடுவில் இருக்கிறார். அவர் உனக்காக இருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆபத்தை பார்த்து பயப்படாதே. ஆபத்து நாட்களில் சோர்ந்து போகாதே. சோர்வு தேவ பிள்ளைகளுக்கு இருக்கவே கூடாது. ஆபத்து காலத்தில் எந்த மனுஷன் சோர்ந்து போவான் என்று சொன்னான், தேவனுடைய அந்த வழி நடத்துதல் இல்லாதிருக்கிற மனுஷன் சோர்ந்து போவான். தேவனோடு கூட அதிகமாக உறவில் இல்லாத மனுஷன் சோர்ந்து போவான். அவருடைய அபிஷேகத்தோடு இணைந்தில்லாத மனுஷன் சோர்ந்து போவான். தேவனிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே, ஆபத்து நாட்களில் நான் பலனோடு இருக்க அவருடைய அபிஷேகத்தை தாங்கப்பான்னு கேளுங்க. அவருடைய அபிஷேகம் நம்மை பலப்படுத்தும். இது வசனத்தில் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போகும். உன்னை ஆண்டவர் குறுகி போக வைக்கும்படி கர்த்தர் முன் குறிக்கலையே. நீ குறுகி போகும்படி ஆண்டவர் உன்னை தெரிந்து கொள்ளலையே. உன் அழைப்பு நீ பெருகும்படி. ஆபிரகாமை அழைத்து சொல்கிறார், நீ பெருகவே பெருகுவாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தேவனுடைய திட்டம் நீ பெருகி இருக்க வேண்டும். தேவனுடைய திட்டம் நீ உயர்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஆபத்தை பார்த்து ஒரு மனுஷன் பயப்படும் போது அவன் குறுகி போகிறான். சபையே, கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உன் ஆபத்தை பார்த்து ஒரு நாளும் நீ சோர்ந்து போகாதே. உன் சோர்வே தேவனுடைய சமூகத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்கிற பிசாசினுடைய முதல் முயற்சி. சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. மாம்சமான நினைவுகளுக்கும் மாம்சமான காரியங்களுக்கும் உன் ஆபத்தில் இடம் கொடாதிரு. ஏனென்று சொன்னால் உன் ஆபத்தில் உன்னை தப்புவிக்க தேவன் ஒருவர் இருக்கிறார். உன் ஆபத்தில் உன்னை மீட்டெடுக்க கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஆபத்தில் நீ சோர்ந்து போனால் நீ குறுகி போவாய். ஆபத்து காலத்தில் நீ தைரியமாயிருந்தாய் என்று சொன்னால் இதோ நீ பெருகும்படி கர்த்தர் கிருபை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் ஆபத்து நாளில் நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இதோ கடந்த மாதத்தில் சோர்ந்து போன அனுபவத்தை கொண்ட அநேகர் இருக்கிறீங்க. எத்தனையோ காரியங்களை பார்த்து, எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போயிட்டீங்க. நீங்க சோர்ந்ததால என்ன ஆச்சுன்னு சொன்னா உங்கள் பலன்தான் குறுகி போனது. நீங்கள் சோர்ந்து போனதால் என்ன ஆச்சுன்னு சொன்னா உங்க சரீரம் தான் ஒடுங்கி போனது. ஆண்டவர் சொல்றார், உன் ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போகாதே. அவருடைய பலன் உனக்காக வெளிப்படும். அவருடைய பலன் உனக்காக வெளிப்படும். கர்த்தர் நீ குறுகின இடத்தில் உன்னை ஆண்டவர் பெருக பண்ண போகிறார். கர்த்தர் நீ குறுகின இடத்தில் இந்த மாசம் ஆண்டவர் உன்னை பெருக பண்ண போகிறார். எந்த இடத்திலெல்லாம் குறுகி நின்றாயோ, எந்த இடத்திலெல்லாம் வறண்டு நின்றாயோ, அதே இடத்தில் இந்த இரண்டாவது மாதத்தில் கர்த்தர் உன்னை பெருகி வைப்பார். கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாக வைப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போகாதே. நீ சோர்ந்து போனால் உன் பலன்